வணக்கம். என்டிஏ கூட்டணியில் வந்து அதிமுக தான் தலைமை தாங்குது. ஆனால் முடிவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் எடுப்பார். யார் யார் கூட கூட்டணி வைக்கணும், யார் கூட்டணி அமைக்கணும், யார் யாருக்கு எத்தனை தொகுதி கொடுக்கணும் அப்படிங்கிற முடிவெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி பொதுக்குழுவில் ஒரு தீர்மானம் போட்டாங்க. ஆனால் அமித்ஷா என்ன சொல்லிட்டு இருக்காரு, நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே எல்லாத்துக்கும் கூட்டணி கட்சிகளோட தொடர்பு பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சியை நாங்கள் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்புலேருந்து சொல்கிறது ஒரு விஷயம் என்னென்னா, அதிமுக பாஜக கூட்டணி போதும், நீங்கள் பாஜக வந்து உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், நாங்கள் வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நாங்கள் பேசிக்கிறோம், யார் யார்கிட்ட என்னென்ன பேசணும் அப்படிங்கிறத நாங்கள் பேசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். இப்போ வந்து என்னன்னா, இப்போ நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கிறாரு, ஒரு சைடு அண்ணாமலை, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களை சந்திக்கிறாரு, அமித்ஷா ரெண்டு பேருமே வச்சு ஒரு கேம் விளாடுறாரு. அவர் வந்து என்டிஏ கூட்டணியை வலுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா பீகார் சட்டமன்ற தேர்தலில் அங்கே எதிர்கட்சிகளே இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை ஆக்கிட்டார். 3ல் 2க்கு மேலே, 2ல் 2 பங்குக்கு மேலே வந்து அதிக தொகுதிகளை வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையில் ஒரு ஆட்சியை அமைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தெரியுது. அகமதாபாத் மாநகராட்சியில் பேசும்போது கூட அடுத்து தமிழ்நாடு மேற்கு வங்கம் தான், ஸ்டாலினும் திரு மம்தா பானர்ஜியும் உஷாராக இருங்க, நாங்கள் வந்து இன்னுமே அங்கே தான் கைப்பற்ற போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் அமித்ஷா வந்து ஒரு நம்பிக்கையாக பேசியிருக்காரு. அப்போ என்டிஏ கூட்டணியை வலுவாக அமைக்கிறதுல பாஜக பங்கு மிக முக்கியமானது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, நான் பேச்சுவார்த்தை நடத்துகிறேங்கிறார், மெகா கூட்டணி அமைக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் தவெக கூட கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்த முடியல. அதுக்கப்புறமா பெருசாக வந்து தேமுதிகவுக்கு துரோகம் பண்ணிட்டாரு. தேமுதிக வந்து எடப்பாடி பழனிசாமியோட பேச்சுவார்த்தை நடத்த விரும்பலை. அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, பாஜக வந்து அந்த இடத்துல வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஏன்னா அவங்களுடைய எண்ணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராஜ்யசபா சீட்டு 2027 கண்டிப்பாக தரோம், அதே போல் 15 சீட்டு உங்களுக்கான தேவை, அந்தந்த தொகுதிகளுக்கு வேட்பாளர்களுக்கு ஜெயிக்க வைக்கிறதுக்கான பணம் பட்டுவாடா எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா வந்து பிரேமலதாட்ட பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. 2027 ஒரு ராஜ்யசபா சீட்டு, 15 சீட்டு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்கள வெற்றி பெற வைக்கிறதுக்கு மிக முக்கியமாக வந்து களத்தில் இறங்கி நாங்கள் செயல்பட தயார் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. நீங்கள் அதிமுக கூட்டணிகளை இணைங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா 15 சீட்டு தேமுதிகவுக்கு அதிகம் அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. ரெண்டாவது 2027 ராஜ்யசபா சீட்டு நாங்கள் தான் கொடுக்கணும், அதிமுக தான் கொடுக்கணும். அப்போ அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்து டிசைட் பண்ணி நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை ஓடுது. இது வந்து அமித்ஷாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. நயினா நாகேந்திரனோட பேச்சுவார்த்தை நடத்தி நீங்கள் போய் எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசுங்க, எடப்பாடி பழனிசாமி உங்கள் நண்பர் தானே, பேச்சுவார்த்தை நடத்திட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து பாமக வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஒரு சார் வந்து அன்புமணியோட பேச்சுவார்த்தை, சி.வி. சண்முகம் போன்ற நபர்கள் போய் ராமதாஸோட பேச்சுவார்த்தை, ரெண்டு பேருமே பேச்சுவார்த்தை நடத்தி ரெண்டு பேருமே இணைஞ்சு செயல்படுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பாமக தான் எங்களுக்கு வேணும்னு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் அவர் வெற்றி பெறதுக்கு மிக முக்கியமான காரணம், இல்லை எதிர்கட்சி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் உட்கார்றதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது பாமக தான். அதனால் பாமக அவங்களால விட முடியாது. அதுவும் ஒருங்கிணைந்த பாமக வேணும். தனித்தனியாக இருந்தாங்க, ஒரு ராமதாஸ் வந்து திமுக சைடோ, அன்புமணி வந்து அதிமுக சைடோ இருந்தார் அப்படின்னா அது வெற்றி பெறாது. அந்த இதை வச்சுக்கிட்டு நம்ம நின்று ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால ஒருங்கிணைந்த ஒரு பாமக கொண்டாங்க, மாம்பழம் சின்னத்தை கைப்பற்றுங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தையெல்லாம் துவங்கிட்டாங்க. ஆனால் இப்போ அன்புமணிக்கும் சரி ராமதாஸுக்கும் சரி ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. யார் பெரிய ஆள்? இவர் வந்து நிறுவனர் தான் ராமதாஸ் வந்து, ஆனால் அன்புமணி தான் தலைவர். அன்புமணி தலைவராக இருந்தாலும் அவர்கள் கூட வந்து நிர்வாகிகள் அதிக அளவில் இருக்கிறாங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு 25 சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அன்புமணி என்ன சொல்றாரு, 20 சீட்டை எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் ஒருங்கிணைந்து செயல்படுறதுக்கு தயார் தான், 20 சீட்டை என்கிட்ட கொடுங்க. அவர்கிட்ட யார் இருக்கிறா? பெருசாக நிர்வாகிகள்லாம் யாரும் கிடையாது. அவர் புதுசாக நிர்வாகிகளை போடணும். எங்கள்கிட்ட ஏற்கனவே இருந்த நிர்வாகிகள் எல்லாருமே எங்கள் கூட தான் இருக்கிறாங்க, தொண்டர்கள் எங்கள் கூட தான் இருக்கிறாங்க, நாங்கள் சொல்கிறது தான் கேட்பாங்க. அப்படிங்கும்போது எங்களுக்கு வந்து நாங்கள் வேட்பாளர் அதிகப்படுத்தி நிப்பாட்டுவோம். அதனால வந்து எங்களுக்கு அதிக தொகுதிகள் வேணும். 25 தொகுதிகள் தரீங்களா? அந்த 25 தொகுதிகளில் 20 தொகுதியை நாங்கள் எடுத்துக்கிறோம், மீதி 5 தொகுதியை ராமதாஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ அவங்களுக்குள்ள ஒரு பஞ்சாயத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி சால்வ் பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் யார் பெரியவர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பெரியவர்னா ராமதாஸ் தான், ஆனால் கட்சியில் பெரியவர்னா அன்புமணி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு. இந்த சைடு தேமுதிகவோட பேச்சுவார்த்தை பாஜக முடிச்சிருச்சு, பாமகவோட எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தை நடத்துறாரு. இவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது, எப்படி அதை வந்து சால்வ் பண்ண போறாரு? ஆனால் இதெல்லாம் ஒரே நிமிஷத்தில் பாஜக மேலிடம் வந்து சால்வ் பண்ணிடுவாங்க. இப்போ 15ஆம் தேதி வந்து அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றார். தமிழ்நாட்டுக்கு வரும்போது பாமக ஓரளவுக்கு சால்வ் ஆகிடும், தேமுதிக வந்து ஓரளவுக்கு பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு தேமுதிகவும் வந்து இந்த கூட்டணிக்குள்ளே வரும். ஆனால் எல்லாமே எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னா ஒபிஎஸ் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது தான். ஓபிஎஸ் வந்து 10ஆம் தேதி பொதுக்குழு, அதிமுகவோட பொதுக்குழு முடியட்டும், அதுக்கப்புறமா நான் 15ஆம் தேதி என்னுடைய கருத்தை நான் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். வைத்திலிங்கம் கூட இருந்த வைத்திலிங்கம் தனி கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தார். ஆனால் ஓபிஎஸ் போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்தார். திடீர்னு அமித்ஷாட்ட இருந்து அழைப்பு, கொச்சியில் வந்து அவர் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருந்தார், ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தார். திடீர்னு அமித்ஷாட்ட இருந்து அழைப்பு அப்படின்னோடனே அவர் சந்தோஷமாக போனார். தனி கட்சி அப்படிங்கிற விஷயம்லாம் வேணாம், இப்போதைக்கு வேணாம், பொதுக்குழுவில் வந்து சில முக்கியமான தீர்மானங்கள் எடுக்க சொல்லியிருக்கோம். அந்த தீர்மானங்கள் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிமுகக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும், தனி கட்சி ஆரம்பிக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் பேசியிருந்தார். நம்பிக்கையோடு இருந்தார் ஓபிஎஸும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி வழக்கம் போல தான் வேதாளம் முருங்கமரம் என்ன கதையாக தான் ஏறிட்டார். இப்போ வந்து ஓபிஎஸ்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமியோட போக்கு என்னங்கிறது எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்சிருச்சு. அதனால வந்து ஓபிஎஸ்ட வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி மூலமாக பேசியிருக்கிறாரு அமித்ஷா அப்படிங்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் தனி கட்சி தொடங்குங்க அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. ஓபிஎஸ்ஸை தனி கட்சி தொடங்குங்க, நீங்கள் அதிமுகவோட கூட்டணி வைக்க வேணாம், பாஜகவோட கூட்டணி வைங்க, உங்களுக்கு நாங்கள் இடம் ஒதுக்குறோம். எப்படி அதிமுக பாஜக கூட்டணி இருக்குது, அவங்க பாஜக கொடுக்குற சீட்டில் வாங்கிக்கிட்டு இவர் வந்து ஓபிஎஸ்க்கு வந்து பாஜக வந்து சீட்டு கொடுக்குது. இவர் தனி கட்சி ஆரம்பித்து அதுக்கு ஒரு சின்னம் வாங்கி அந்த சின்னத்தில் வந்து நிற்கணும். இப்போ கட்சி நடத்துறதுக்கு நிதி வேணும். இந்த நிதியை யார் கொடுக்குறது? ஓபிஎஸ் கண்டிப்பாக செலவு பண்ண மாட்டார். அப்போ வந்து என்ன பண்ணணும், நாங்களே பார்த்துக்குறோம், நீங்கள் கட்சி நடத்துங்க, உங்களுக்கான நிதியை நாங்கள் கொடுத்துட்றோம், கட்சி நடத்துறதுக்கான நிதியுமே நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் தனி கட்சி அப்புறமா அந்த கட்சியை வச்சுக்கிட்டு ஒரு தனி சின்னத்தில் நின்றுக்கிட்டு நம்ம அதிமுக கிளைம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் கொண்டு போய் நிப்பாட்டிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்குள்ளே இருக்குது. ஆனாலும் என்ன பண்ணுறது, தேர்தலை சந்திச்சாகணுமே, அவருடைய ஆதரவாளரோட தேர்தலை சந்திக்கணுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துலையும் இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அதை தான் விரும்புகிறார். ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிக்கணும். ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பித்தா அதிமுக அவர் கிளைம் பண்ண முடியாது, அதிமுகவுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கொண்டு வந்துடுவார். ரெட்டையில ரொம்ப சுலபமாக வந்து அவர் வந்து கையில் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர் மைண்டில் இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் அவர் வந்து கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப யோசனையாக இருக்கிறார். ஆனால் இப்போ அமித்ஷா கூப்பிட்டு வந்து நான் கட்சி நடத்துறதுக்கான செலவு ஃபுல்லாக நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கட்சியை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா இது ஒரே குழப்பமாக இருக்குது. பொதுக்குழுவில் வந்து ஒரு தீர்மானம் போடுவாங்க, ஓபிஎஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து திடீர்னு ஆடிட்டு குருமூர்த்தி கூப்பிட்டு வச்சு தனி கட்சி ஆரம்பிங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் ஓபிஎஸ் வந்து சரி நம்ம வந்து அப்படியே வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா தனி கட்சி ஆரம்பித்தாலும் பாஜகவோட தான் அவர் கூட்டணி வைக்க முடியும், அதிமுக கூட கிடையாது அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. அதுவும் ஓபிஎஸ்க்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு. ஆனால் டிடி தினகரனுக்கு இந்த வாய்ப்பும் கிடையாது. டிடி தினகரனுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலை வந்து தொடர்ந்து 2 தடவை பேசியிருக்கிறாரு. இப்போ அண்ணாமலைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பாஜக மேலிடம் அமித்ஷா அவர் வந்து டெல்லிக்கு அடிக்கடி அண்ணாமலை கூப்பிட்டு இருக்காரு. டிடி தினகரனை பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. டிடி தினகரன் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் அப்படியா ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் வந்து டிடிவி தினகரனை வந்து நாங்களும் ஏற்றுக்க மாட்டோம், கூட்டணிக்குள்ளே கூட கொண்டு வர மாட்டோம், நீங்கள் பாஜக கூட்டணிக்குள்ளே கொண்டு வரேன்னு சொன்னால் கூட அதை ஏற்றுக்க மாட்டோம். எங்கள் பொதுக்குழுவில் நாங்கள் அப்படி ஒரு தீர்மானம் போட்டிருக்கோம், யார் யார் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே இருக்கணுங்கிற முடிவை எடப்பாடி பழனிசாமி தான் எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதனால வந்து டிடிவி தினகரனுக்கு அந்த கூட்டணியிலையும் இடம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. எடப்பாடி இவர் டிடிவி தினகரன் வந்து அதிமுக பாஜகவோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் அவருக்கு கிடையாது. அவர் தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்துவார். இப்போ தவெக தரப்புலையுமே வந்து கூட்டணி தொடர்பான ஒரு குழு அமைச்சு வச்சிருக்கிறாங்க, அதை விட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ என்னன்னா, இப்போ டிடிவி தினகரன் இல்லை ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிங்க, தேமுதிகக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை, பாமகக்குள்ளே இவ்வளோ பஞ்சாயத்து, இப்படியெல்லாம் சூழ்நிலைகள்லாம் நிறைய ஓடிக்கிட்டே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இன்னும் பிகு பண்ணிட்டு இருக்காரு. 4 மாதம் தான் இருக்குது, பிரச்சாரத்துக்கு வேறு போகணும், வேட்பாளர் தேர்வு பண்ணணும்னு ஏகப்பட்ட விஷயங்கள் கிடக்குது. இந்த மாதிரி சமயத்தில் நயினார் நாகேந்திரன் போய் எடப்பாடி பழனிசாமியை சமாதானப்படுத்தியிருக்கிறாரு. அமித்ஷா இப்படியெல்லாம் சொல்கிறாருங்க, நீங்கள் என்னங்க இறங்கியே வரமாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் வாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. இல்லை இல்லை, எங்கள் குழுவில் நாங்கள் பொதுக்குழுவில் எங்கள் கட்சிக்காரங்க, கட்சியில் இருக்க சீனியர்கள் எங்களை வந்து இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுத்திருக்கிறாங்க, நாங்கள் வந்து எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசிகிட்டு இருக்காரு. எந்தெந்த கட்சிகள் உள்ளே வரலாங்கிற முடிவை பாஜக எடுக்கக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி தான் எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி இப்போ திடமாக வந்து அதை நயினா நாகேந்திரன்ட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி பாஸ் பண்ணியிருக்காரு. நீங்கள் இதை அமித்ஷா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இதனால என்னன்னா இப்போ பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. அண்ணாமலையை வச்சு ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தினாலும் எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்தில் சம்மதிக்க மாட்டார். அப்படி சம்மதிக்காமல் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு பாஜகவுக்கு எதிராக பேச வைப்பார். தேர்தல் நெருக்கத்தில் கூட்டணிக்குள்ளே ஒரு சலசலப்பு ஏற்படும். கண்டிப்பாக வந்து இது நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அமித்ஷா மைண்டில் இருக்குது. நயினா நாகேந்திரன் இதெல்லாம் தெரிவிச்சாச்சு. நயினா நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லிட்டாரு. நயினா நாகேந்திரனும் போகிறார், டெல்லி போகிறாரு அமித்ஷாவை சந்திக்க. அமித்ஷாவும் தமிழ்நாட்டுக்கு வராரு. தமிழ்நாட்டுக்கு இனிமேல் அடிக்கடி பாஜக மேலிட தலைகள்லாம் வரும். எடப்பாடி பழனிசாமி போக்கு சரியில்லை அப்படிங்கிறத அமித்ஷா உணர்ந்திருக்காரு. இதை தான் அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கும்போதே எடப்பாடி பழனிசாமி பேச்சை கேட்காதீங்க, நம்பாதீங்கன்னு அண்ணாமலை அடிச்சு அடித்து சொன்னார். எங்கே அமித்ஷா கேட்டார்? என்னவோ எடப்பாடி பழனிசாமி பெரிய கட்டு அப்படின்னு அவர் நினைச்சார். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுக்கே நாமம் போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தெளிவாக அண்ணாமலை சொல்லியிருக்காரு. பார்க்கலாம். என்டிஏ கூட்டணியில் யார் தலைமை? அதிமுக தான் தலைமை. முதலமைச்சர் வேட்பாளராக அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சொல்லவே இல்லை. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு அது ஒரு கோபம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நாங்கள் தான் கூட்டணிக்குள்ளே யார் வரணும்னு முடிவு பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர் மைண்டில் இருக்குது. ஏன்னா செங்கோட்டையன் வந்து நமக்கு பிரச்சனை பண்ணுவார், தேர்தல் சமயத்தில் முதலமைச்சர் வேட்பாளராக அவர் அறிவிக்கிறது கூட வாய்ப்புகள் பாஜக பண்ணும் அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு அவர் தவெக சைடு போயிட்டார். தவெக சைடு போனது கூட நல்லது தான். எடப்பாடி பழனிசாமி தாவேக்கோட பேச்சுவார்த்தை நடத்த கூட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம். அமித்ஷாவோட இந்த மூவ், எடப்பாடி பழனிசாமியோட பேச்சு, இதெல்லாம் எங்கே கொண்டு போய் முடிய போகுது? என்டிஏ கூட்டணி பீகார் போல் ஜெயிக்க போதா இல்லை ஜீரோவில் நிற்க போதாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.